வணக்கம் நண்பர்களே. பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கு நான் ஒரு ஒரு தகவல் ஒன்றை சொல்கிறதுக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால், எங்களுடைய ந- ந- பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய பிள்ளைகள், இலங்கையில் உள்ள பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரு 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 நோக்கம் ஒன்று இருக்கிறது. ஒரு எய்ம் என்ன சொன்னால், ஒரு அந்த அவர் அவர்களுடைய குறி என்னென்றால் எங்கேயாவது ஒரு வெளிநாட்டுக்கு போயிடணும், வெளிநாட்டில் போய் எங்கேயாவது செட்டில் ஆகிடுவோம், இப்போ இலங்கையிலேருந்து ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அரசாங்கங்களும் அப்படித்தான், அங்கே உள்ள சூழ்நிலையும் அப்படி இருக்கிறபடியாக இளைஞர்கள் அல்ல தாய் தகப்பன் கூட நினைக்கிறது என்னென்னு சொன்னால், எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோம் இந்த பிள்ளையை, இங்கே இருந்தால் கெட்டு போயிடும் அல்லது அப்படி இப்படின்னு சொல்கிறது உண்மையும் இரு- இருக்குது, ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அந்த வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வேலை செய்து இங்கே இப்போ உழைக்கிற காசை அஹ், அதே வேலையை அங்கே செய்தால் அங்கே அங்கே பிழைச்சி கொள்ளலாம். ஆனால் அங்கே உள்ளாக்கள், அங்கே உள்ள இளைஞர்கள் பார்க்குற என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்க வெளிநாட்டிலேருந்து வரையினுமே சுவிஸ்லேருந்து வாரார், அவர் லண்டன்லேருந்து வரார், அவர் கனடாலேருந்து வரையினும் வந்த வேலை ஒரு பத்து நாளைக்கு நின்று அவர் செலவழித்து போட்ட செலவுகளையும் அவைகள் திருகிற அந்த அந்த காசை திரு விடுற கணக்குகளை பார்க்கல அங்கே இருக்கிறவங்க ஒரு ஒரு மாதிரி ஒரு பிரமிப்பாக இருக்கும். இப்படி பாருடா காசு அள்ளி விட்டு விட்டுட்டு போகிறாங்க, கடைகளில் போய் இப்படி இப்படி எல்லாம் சாப்பாடுகளை செலவழிக்கிறாங்க, இப்படி நாங்களும் போனால் செய்யலாம் தானே ரெண்டு ஆசை வாரது தானே. அப்போ அதுக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி எங்களோட இளைஞர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. தாய் தகப்பனும் அதை தான் யோசிக்கிறவங்க, எங்கேனாலும் போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகட்டும், இங்கே இருந்தால் குட்டிச்சராக போயிடும் பிள்ளை என்று சொல்லி தாய் தகப்பன் நினைக்கிறதும் ஒன்றுதான். அதுக்கு பொருத்தமான நாடாக கனடா இருந்தது, மற்ற இங்கிலாந்து, அஹ், ஜெ- ஐரோப்பிய நாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அப்போ அப்ப மு- ஒரு தரன் இப்போ அங்கேருந்து வரும் பொழுது நாங்கள் என்னென்ன அஹ், த ஆவணங்களை கொண்டு போகணும், இங்கே போய் ஒரு அக அகதி அந்தஸ்தை கேட்குறதுக்கோ அல்லது நாங்கள் அங்கே போய் ஒரு விசா போடுறதுக்கு எப்படியான ஆவணங்களை கொண்டு போகணும்னு ஒரு ஒன்றுமே யோசிக்கிறே இல்லை. அங்கேருந்து வலிக்கிட்டு ஓடி வந்து வந்து ஒரு மாதிரி வந்து அங்கிட்டோம்டா பேந்திஞ்சேர்ந்து தாய் தகப்பனுக்கு அடிச்சு சொல்கிறது, எங்களுக்கு அதை எடுத்து எடுத்து ஐசிஆர்டிசி சீட்டு அதை எடு, இந்த அஹ், இல்ல, ஐயா, மற்றது அஹ், இதுகிட்ட போய் யூ யூஎன்ஹெச்ஆர்டி அந்த கடுதாசி வாங்கித்தான் இதை வாங்கித்தான்னு சொல்லி கேட்டு வந்து இங்கே எல்லாம் காலத்தை வீணடித்து இப்படி போகிறதெல்லாம் இருக்குது. ம், போன ரெண்டு வருடங்களுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், க- நிறைய பேர் ஸ்டூடெண்ட் விசாவில் போய் க படையெடுத்தது அஹ், கனடாவுக்கு. அங்கே விசிட்டிங் விசான்னு சொல்லி டூரிஸ்ட் விசா, டூரிஸ்ட் விசாவில் நிறைய பேர் அங்கே போய் அங்கே போனோடனே அங்கே விசா வேலை வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போய் அங்கே ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் அவங்களுக்கு. அவ்வளவு நெ- நெருக்கடிப்பட்டு அஹ், அவ்வளவு சனமும் திரும்பி வந்ததெல்லாம் இருக்குது. எனக்கு தெரியக்கூடிய நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நான் இருக்க ஸ்ரீலங்காவுக்கு போன நேரம் எங்களோட பார்த்தோன்னா எங்களோட உறவினர்கள் ஒருவர் ஒருவர் ஒரு ஏழு எட்டு பேராக சேர்ந்து குடும்பமாக அப்படியே போனதுகள். போய் ஸ்டூடெண்ட் விசாவிலையோ அல்லது அந்த விச டூரிஸ்ட் விசாவிலையோ நினைக்கிறேன், போய் அவ்வளோ பேரும் போய் எல்லாம் சே- என்ன என்னப்பட்டு ஒரு மூன்று மாதம் இருந்து நீ நாய்க்கோலம் பட்டு வேண்டாமடான்னு சொல்லி போட்டு திரும்பி வந்துட்டேன். ஆனால் வடியால் கனடாவினுடைய விருப்பமும் சனங்களுக்கு வேணாமண்டு போச்சு. அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, சரியான நெருக்கடியாக போயிட்டுது. அந்த நாட்டில் பொருளாதாரம் மற்ற வேலை வாய்ப்பெல்லாம் அவ்வளவு அடிபட்டு போச்சு. அதுக்கு பிறகு இந்த ஏஜென்ட் மாதிரி இங்கே கொண்டு போய் நான் உங்களுக்கு பேர் விசா எடுத்ததெல்லாம் அங்கே வாங்கித்தெல்லாம் இங்கே வாங்கித்தெல்லாம் கொண்டு ஏற்றி கொண்டு வந்து இந்த தென் ஆப்பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா, மற்ற வேறு வேறு இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் கொண்டு இறக்கி பெரிய சின்னாவண்ணப்பட்டு இப்போ இந்த கொஞ்சம் பிள்ளைகளை கொண்டு வந்து ரஷ்யாவில் கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு ரஷ்ய இராணுவத்திட்ட விற்றது, ரஷ்ய இராணுவத்திட்ட கொடுத்து போட்டு கொடுத்து அதில் முப்பத்தஞ்சு நாற்பதோ எண்பது பேருக்கிட்ட அந்த போரில் செத்து போச்சுன்னு சொல்லப்படுது. இப்படியெல்லாம் நடந்தது இருக்குது. இப்போ வந்து இங்கிலாந்து, மற்றது பிரான்ஸு, மற்றது சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, இப்படி இதனை நோக்கி தானே வந்தது. வந்தால் இப்போ பிரான்ஸ் வந்து இப்போ ரெண்டு ஒரு சென்ற ஆண்டு அந்த அரசாங்கம் மாறின போது அவர்கள் அறிவித்தது என்னென்றால், வெளிநாட்டு கொள்கையில் மாற்றம் கொண்டு வந்து வெளிநாட்டிலிருந்து வாரவர்கள் இனி மட்டுப்படுத்தப்படும், அவர்கள் முக்கியமான ஒரு அகதிகளாக இருந்தால் அல்லது அவர்களுக்கு ஒரு அகதி அந்தஸ்து பெறுறதுக்கு தகுதியுள்ளவர்களாக இருந்தால் சரி, மற்றும்படி இங்கே தங்கியிருக்கிற ஆட்கள் எல்லாரையும் முழு பேரையும் தெரிவு செய்து ஆட்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பிடிச்சி திருப்பி அனுப்ப போகிறோம், மற்றும்படி வார ஆட்களையும் மட்டுப்படுத்த போகிறோம், எல்லாருக்கும் இனி எல்லாருக்கும் அகதி அந்தஸ்து கொடுக்குறதும் இல்லையான்னு சொல்லி பிரான்ஸு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து போன வருஷம் அறிவித்து போட்டுது. இப்போ பிரான்ஸுக்கு ஒன்று ரெண்டு போகக்கூடும் போகக்கூடும், ஆனால் அவ்வளவு நெருக்கடியாக நெருக்கடி தான் இருக்குது. மற்ற ஐரோப்பா நாடுகள் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து நினைச்சு பார்க்க முடியாதங்க. அப்போ இங்கே வந்து வந்த இளைஞர்கள் என்ன ரெண்டால் ஜெர்மனியில் வந்துறாங்கினவர்கள், சுவிஸ் சுவிட்சர்லாந்தில் வந்துறாங்கினவர்கள், நோர்வேயில் வந்துறாங்கினவர்கள், இவை வேண்டாம் இங்கே வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டவொன்னு ஒரு ஆறு ஏழு மாதம் ஒரு வருஷம் இருந்து பார்க்குற முடியாண்டோன்னு இல்லாமல் பிரான்ஸுக்கு போய் விழுறது. அங்கே போனால் ஓரளவுக்கு விசா இல்லாமலுக்கு சீவிச்சு கொள்ளலாம், போலீஸ் பிடிக்கிறது குறைவு, வேறு ஒருத்தருடைய ஐடென்டி கார்டை கொண்டு போய் பதிஞ்சு போட்டு ஒரு பத்து ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாதத்தில் நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வேலை செய்கிறது, அந்த காசை வச்சு சீவிக்கிறது, ஏதாவது விசா கிடைக்கும்னு சொல்லி இப்படியே கற்பனையிலோடு இருந்து எல்லாம் நடந்தது. போன வருஷம் பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்ததோட அதுகள் எல்லாம் மட்டுப்படுத்தப்பட்டு போயிட்டுது. இந்த முறை இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. எக்காரணம் கொண்டும் இனி எவரையும் உள்ளுக்கு எடுக்கிறது இல்லை, உள்ளுக்கு வந்தவர்களையும் இங்கே வந்து நேஷ்னாலிட்டி கொடுக்கறதுக்கான முய முயற்சியையோ அல்ல அந்த சட்ட மொழிவு எல்லாத்தையும் நிப்பாட்டப்படுது. அந்த சட்ட சட்ட முன்மொழிவை மாற்றி அமைக்கணும். என்ன என்று சொன்னால், முந்தி வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஐஎல்ஆர்ன்னு சொல்லி ஒரு அப்ளை பண்ணி அந்த ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணி போட்டு அது அதன் அதன் அடுத்த கட்டமாக நேஷ்னாலிட்டி கிடைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு தயாராக அவர் ரெடியாக இருப்பார். அவர் அதுக்கு பிறகு வேலை செய்து கொண்டு அந்த அஞ்சு வருஷம் வேலை செய்து அஞ்சு வருஷமும் அரசாங்கத்துக்கு டேக்ஸையும் கட்டி ஒரு குற்றம் இல்லாமலுக்கு அங்கே ஒரு ஒரு சோசியல் பெனிஃபிட் ஒன்றையும் எடுத்து தன்னுடைய வாழ்க்கை செலவுக்கு இல்லாமலுக்கு தன்னுடைய சொந்த செலவில் வாழ்ந்தாராக இருந்தால் அவருக்கு ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த ஐஎல்ஆர் என்று சொன்ன அந்த நேஷ்னாலிட்டி கிடைக்கிறதுக்கு தகுதி பெற்றவராக வருவார். இப்போ சொல்லியிருக்கு ஐந்திலிருந்து பத்து வருடங்கள் செல்ல வேணும்னு சொல்லியும் இனி புதுசாக வாரவர்களுக்கு ஐ- ஐந்திலிருந்து பதினைந்து வருடங்கள், ஐந்திலிருந்து பதினைந்து வருடங்கள் அவர்கள் இங்கே இருக்கணும். இருந்து வேலை செய்து அவர்கள் இந்த நாட்டுக்கு டேக்ஸை கட்டி, மற்றது இந்த நாட்டில் ஒரு விதமான குற்றச் செயல்களையும் ஈடுபடாமலுக்கு அவர்கள் இருந்தால் அவர்களுடைய நடவடிக்கைகளையும் பார்த்து நடத்தையையும் பார்த்து பத்து வருடம் கழி பதினைஞ்சு வருடம் கழிஞ்சதுக்கு பிறகுதான் கொடுக்கப்படும் என்று சொல்லியும், ஆஹ், அது அதே நேரத்தில் இந்த ஆங்கில கால்வாயை கடந்து வ- சட்டவிரோதமாக வாரவர்கள், கப்பலில் வந்து வேறு விதமாக வந்து அயர்லாந்து அந்த பக்கமாக வந்து இறங்கி வாரவர்கள், மற்றது வேறு வேறு இன்னொருத்தருடைய பாஸ்போர்ட்டில் வந்து தான் தான் சொல்லி உருவம் மாற்றி முகம் மாற்றி வந்து இறங்கி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி வந்து த- தாங்கள் தஞ்சம் கேட்கிறவர்கள் எவருக்கும் எந்த தாற்பரியத்தின் உட்பட்டும் இங்கே அஹ், அனுமதிக்கப்பட மாட்டாது. அத்தனை அவ்வளவு பேரும் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று சொல்லி அறிவிச்சிருக்குது அஹ், பிரித்தானியா. இதிலே நீங்கள் வாப்பிகள் என்ன என்று சொன்னால், இப்போ ரிபூஜி என்று ஒன்று இருக்குத்தானே என்று சொல்லி, ரிபூஜி எல்லா நாடுகள்லையும் இருக்குது. ரிபூஜி முந்தின மாதிரி இல்லை. தொண்ணூறுகள் ரெண்டாயிரம் ஆண்டில் இருந்த மாதிரி ரிபூஜி வந்து ஐ ஐநூறு பேர் அறுநூறு பேர் வந்தாலும் அந்த நேரத்தில் எல்லாரையும் கொண்டு கேம்பில் வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து எல்லாம் வச்சிருந்தது. அந்த அளவுக்கும் இல்லை. அந்த அளவுக்கு எங்களோட நாட்டிலேயும் பிரச்சனை இல்லை. எங்களோட நாட்டில் பிரச்சனை இருந்தால், ஒரு சண்டை நடந்து கொண்டிருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல் பலஸ்தீனத்திலிருந்து வந்திருந்தால் அவர்களை சில வழி ஏற்றுக்கொள்ளக்கூடும். ந- எங்களுக்கு அந்த நாட்டில் பிரச்சனை இல்லை. எங்களோட நாட்டிலேருந்து நீ ரிபூஜியாக ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் தஞ்சம் கூறுறவராக இருந்தால் அவர் அரசியல்வாதியாக இருப்பார், அல்லது ஒரு இராணுவத்தில் இருந்தவராக இருப்பார், அல்லது அரசியலில் ஒரு மந்திரியாக அல்லது ஏதோ ஒரு அரசியலில் பின்புலத்தில் உள்ளவர் தான் இங்கே வரலாம். அப்போ சாதாரணமான ஆட்கள் எல்லாம் வந்துறங்க முடியாது. நான் இப்போ என்ன சொல்கிறேன்டா, அங்கே உள்ள இளைஞர்கள் ஏமாற வேண்டாம். இந்த ஏஜென்ட் மாதிரி காசை கொடுத்து நான் இங்கே உங்களை கூட்டி கொண்டு போய் அது லண்டன்லேயே எல்லாம் சொல்லப்படுது, நாங்கள் வேறு மாதிரி நாங்கள் விசா எடுப்போம் இப்படியெல்லாம் சொல்லுவேன். இந்த இங்கிலாந்தில் கொண்டு போய் அஹ், நான் போன கிழமை முறாக்கினான். அங்கே போனோடனே அங்கே ஒரு கடையில் ஒரு இது ஒன்று இருக்குது, அதில் கொண்டு போய் அது அஞ்சு வருஷத்துக்கு முன்ன மாதிரி பதிஞ்சு போட்டு நாங்கள் விசா எடுக்கலாம் எல்லாம் சொல்லுவேணும். ஒன்றுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆப்பிரிக்க நாடுகள்லையும் மத்திய கிழக்கு நாடுகள்லையும் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு கொண்டு போய் மிச்ச பேரை கொண்டு போய் ரஷ்யாவில் கொண்டு ரஷ்யன் ரஷ்யாவினுடைய அந்த நாடுகளுக்கையும் கொண்டு இறக்கி விட்டு கூடுதலான பேர் போ அந்த அஹ், வெளிநாட்டுக்கு போகிறது ஐரோப்பாவில் கொண்டே அவன் இங்கிலாந்து கொண்டு இறக்குறேன்னு சொல்லி போட்டு தான் கொண்டு போய் அஹ், ரஷ்ய இராணுவத்தில் விற்று போட்டு போனவங்க. இதே போல் செய்து போடுவாங்க. ஆனபடியால் இனி இங்கே சாத்தியம் இல்லை. கனடாவுக்கு போகிறதுக்கும் சாத்தியம் இல்லை. மற்றது இங்கே ஐரோப்பாவிலேயும் எந்த விதமான சாத்தியம் இல்லை. நீங்கள் வேணுமென்று சொன்னால் ஸ்டூடெண்ட் விசா அல்லது வேறு ஏதாவது வேலைவாய்ப்பு விசாவில் முயற்சி செய்யலாம். அந்த விசாக்களும் அந்த ஏஜென்ட்டுக்கு ஏமாறாதீங்கோ. நீங்கள் சொந்தமாக படிக்கிற நீங்கள், ஒரு டாக்டர் படிக்கிற நீங்கள், இல்லை இன்ஜினியராக இருக்கிற நீங்கள் மேற்படிப்பு படித்து போட்டு அங்கே வேலை செய்யலாம்னு சொன்னால் அதுக்கு அப்ளை பண்ணி போட்டு அது சொந்தமாக போகிற ட்ரை பண்ணி பாருங்க. மற்றபடி இந்த ஏஜென்ட் வேலை செய்து ஏஜென்ட் மூலமாக பொய்யாக நான் ஒரு இன்ஜினியரிங் படிக்க இல்லை, டாக்டருக்கும் படிக்க இல்லை, என்ன இன்ஜினியர் டாக்டர் காட்டி கொண்டு போய் நாங்கள் விடுறோன்னு சொல்லுவாங்க. பச்சை போய் அது நடக்கவே நடக்காது. ஆனபடியால் அவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். இ- பிரித்தானியா இப்போ வந்து அஹ், பிரித்தானியாவுக்கு நீங்கள் போய் சில வேளைகளில் உங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இருபது பதினைந்து வருடங்களிலிருந்து பதினைந்து வருடங்கள் நீங்கள் பொறுத்திருக்கணும். பதினைந்து வருடங்களும் உங்களுக்கு ஒரு ரூபா உதவித்தொகை வழங்கப்பட மாட்டாது. நீங்கள் வேலை செய்து பிழைக்கணும். வேலை செய்கிறதுக்கு முதல் நீங்கள் போனோடனே என்னத்துக்கு வந்த நீங்களாண்டு கேள்விகள் வரும். கேட்டு போட்டு திருப்பி அனுப்புறது தான் ட்ரைவ் பண்ணுவினும். அந்த அதுகளில் தப்பினால்தான் நீங்கள் அந்த பதினஞ்சு வருடம் இருக்கலாம். ஆனபடியால் எவர் எந்த ஏஜென்ட் என்ற பே பேச்சை கேட்டோ அல்லது யாருடைய பேச்சை கேட்டு தயவு செய்து ஒரு தரம் இங்கிலாந்துக்கு போகிறதுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு வெளிக்கிடாமல் இருக்கிறது நல்லது. இங்கேருந்து கொண்டு சொல்வீர்கள் நீங்கள், நாங்கள் அங்கேருந்து என்ன செய்கிறோன்ட்டு ஒரு கேள்வி வரும். அது எனக்கு தெரியாத பற்றி என்னை பொறுத்தளவில் பிரான்ஸுக்கோ இங்கிலாந்துக்கோ சுவிட்சர்லாந்துக்கோ இந்த ஐரோப்பிய நாடுக்கு வர்றது வர்றது வர்றாக்கள் உண்மையான அரசியல் தஞ்சம் இருந்தால் அவர்கள் அவர்கள் வரலாம். ஒரு அரசியல்வாதியாக இருந்து அல்ல ஒரு இராணுவத்தில் இருந்து இராணுவம் அல்ல போலீஸில் இருந்தவர் அல்லது ஏதாவது அரசியல் பிரச்சனை, அரசியல் க வேறு வாதிகளுக்கு தான் கூடுதலாக இருக்கும். ஏதாவது அரசியல்வாதிகளாக இருந்து அவருக்கு உண்மையில் பிரச்சனை இருந்தால் அவர்கள் ஏதாவது ட்ரை பண்ணி கொண்டு வரலாம். மற்றும்படி ஒருத்தர் இங்கே வர்றது கடைசி வரையும் தற்செய்யாத வீணாக காசு செலவும் வாழ்க்கையும் அநியாயமாக போயிடும் என்றதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி கராராக அறிவிச்சிருக்குது பிரித்தானிய குடி வரவு குடியரவு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் மூலமாக பிரித்தானிய அரசு இந்த அறிவித்தலை விட்டிருக்குது. இனி எவரையும் இங்கே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எந்த வழியாக வந்தாலும் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட சட்டவிரோதிகள் எப்படியும் வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லியிருக்குது. இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்தி லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. இதோட இந்த செய்தியை நான் முடித்து இன்னொரு செய்தியில் தொடரும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.